வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளம் பறவைகள் காப்பகம் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் கிறிஸ்டிக்குள்ளே. அதாவது பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம் அப்படின்ற பறவைகள் காப்பகம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நங்குநேரி வட்டத்தில் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த காப்பகம் பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம் என்ற ஊரில் அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வந்து பறவைகள் காப்பகமாக வந்து அறிவிக்கப்பட்டது. இந்த காப்பகத்திற்கு வந்து நாற்பத்தி மூன்று இனத்தை சேர்ந்த பறவைகள் வந்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் திங்களில் வந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பறவைகள் இங்கே வந்து வலசை வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருநெல்வேலியில இருந்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டரில் அமைந்துள்ள இந்த கூந்தன்குளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு செம்மையாக வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாம். கூந்தன்குளம் வந்து கார்டன் குளம் என இயற்கையாக வந்து அமைந்துள்ள நீர்ப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது தசம் முப்பத்தி மூன்று ஏக்கரில் வந்து பரந்து விரிந்துள்ள இந்த பறவைகள் புகலிடத்தில் பூநாரைகளின் வரவு வந்து அதிகமாக இருக்கும் ஒரு இடம் என்று சொல்லலாம். கூந்தன்குளம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம மக்களின் ஒரு அரவணைப்பில் வந்து பறவைகள் யாவும் மனிதர் பயமின்றி வந்து அனைத்து வீடுகள்லையும் மரங்கள்லையும் கூடுகள்லையும் அமர்ந்து வந்து முட்டையிட்டு குஞ்சுகளை பாதுகாத்து கொள்கின்றதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீண்டு மெலிந்த சிவந்த கால்களையும் மெல்லிய சூழல் போன்ற வளைந்த கழுத்தையும் வந்து ரோசா வண்ணத்தையும் ஒத்த ஒரு பூநாரைகள் இங்கு வந்து செல்வது வந்து மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த கூந்தன்குளம் அப்படின்றத தவிர வந்து பல வேர்க்காடு, கோடியக்கரை பறவைகள் சரணாலயங்களுக்கும் வருகை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் சைபீரிய பகுதியில் இருந்து வருகை தரும் படைத்தலை வாத்து, ஊசி வாழ் வாத்து, தடைவாயன், சோ அதாவது சொண்டு வாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வாத்து, மூக்குளிப்பான் உள்ளிட்ட பல்வேறு உப்பு கொத்திகள் வந்து செங்கால் நாரை, மஞ்சள் மூக்கு நாரை, மூன்று விதமான கொக்குகள், கரண்டி வாயன் என நாற்பத்தி மூன்று நீர்ப்பறவைகள் வந்து கூந்தன்குளத்திற்கு ஆண்டுதோறும் வந்து வருகை புரிவது வந்து கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறதாம். ஓராண்டுல வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பறவைகள் வந்திருக்கிறதாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய நகரமான நாசரேத்தில் பார்த்தீங்கன்னா பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. அக்டோபர் இறுதியில் வந்து கூந்தன்குளம் வர தொடங்கும் பறவைகள் வந்து ஏப்ரல் மே மாத அந்த காலங்களில் வந்து தங்கள் இருப்பிடத்திற்கு வந்து திருப்பி செல்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பறவைகளை வந்து காண வந்து ஜனவரி பிப்ரவரி ஏற்ற மாதங்களாக இருக்கிறது. ஸோ நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பறவைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம் பறவைகள் காப்பகத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.